அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramson academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், கெமிஸ்ட்ரி டெஸ்ட்டுக்கு உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகள் தான் நம்ம வந்து பார்த்தோம். அதில் உரங்கள் வந்து நம்ம ஒரு வீடியோவில் பார்த்து முடிச்சிட்டோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இதுக்கான இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூச்சிக்கொல்லிகள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? என்ன பார்க்க போகிறோங்க? பூச்சிக்கொல்லிகள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? சரி கேஸ், பூச்சிக்கொல்லிகளில் நம்ம பார்க்கலாம் பாருங்கள். பூச்சிகள் பற்றிய படிப்பு என்டமாலஜி. ஆமாங்க, ஏன்னா பூச்சிக்கொல்லிகள் பார்க்குறப்போ இந்த பூச்சியால் ஏற்படுற பாதிப்புகளை எந்த மருந்தை வச்சு தடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அப்போ அந்த பூச்சிகளை பற்றிய படிப்பு என்னன்னு சொல்லுவாங்கன்னா என்டமாலஜி. அதை சார்ந்த தகவலை நம்ம முதல்ல வந்து இன்ட்ரடக்ஷன் போல தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ அதில் இந்தியாவில் ஆய்வகத்தில் தயாரிக்கப்பட்ட முதல் பூச்சிக்கொல்லி மருந்து காமாக்சின். ரொம்ப முக்கியம், இந்த கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்தியாவில் ஆய்வகத்தில் தயாரிக்கப்பட்ட முதல் பூச்சிக்கொல்லி மருந்து எதுனா காமாக்சின் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதை பிஹெச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. பிஹெச்சி அப்படின்னு சொல்லுவாங்க, கா காமாக்சின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே வந்து இதனோட வேறு பெயர்கள் தான். சரிங்களா? அப்போ இந்த காமாக்சின் அப்படின்ற மருந்து தான் முதல் முதல்ல ஆய்வகத்தில் தயாரிக்கப்பட்ட பூச்சிக்கொல்லி மருந்து. ஸோ இந்தியாவில் ஆய்வகத்தில் தயாரிக்கப்பட்ட பூச்சிக்கொல்லி மருந்துனாலும் இதுதாங்க. ஓகேங்களா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பூச்சிக்கொல்லிகள். அதாவது இந்த மருந்துகள் வந்து பூச்சியை தனியாக கொல்றதுக்கு ஒரு மருந்து யூஸ் பண்ணுறாங்க, பூஞ்சை கொல்லியை தனியாக யூஸ் பண்ணுறாங்க, களைக்கொல்லி தனியாக யூஸ் பண்ணுறாங்க, எலிக்கொல்லி தனியாக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் என்னென்ன அப்படின்றத நம்ம என்ன பண்ணலாம், தனியாக பார்க்கலாம் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ அப்போ அப்படி பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா பூச்சிக்கொல்லிகள். ஸோ பூச்சிக்கொல்லிகள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டிடிடி, டைக்ளோரோ டைஃபினைல் ஈத்தேன். என்னதுங்க? Dichloro diphenyl ethane. இதனோட விரிவாக்கம் ஆல்ரெடி குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது ஆல்ரெடி எக்ஸாமில் குரூப் ஃபோரில் கேட்கப்பட்ட கொஸ்டின். டிடிடி அப்படின்னு கொடுத்துட்டு டிடிடியோட விரிவாக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னாங்க ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ அந்த பூச்சிக்கொல்லியாக பயன்படக்கூடியது என்னன்னா டிடிடி. ஓகேங்களா? அப்போ டிடிடி அதாவது டைக்ளோரோ டைஃபினைல் ஈத்தேன் அப்படின்றதும், அடுத்து காமாக்சி, அடுத்து பாருங்கள் காமாக்சின், லின்டேன் அல்லது பிஹெச்சி, இது மூணுமே ஒன்று தாங்க. ஓகேங்களா? ஸோ காமாக்சின் அப்படின்றதும் அதே தான், லின்டேன் அப்படின்றதும் அதே தான். அடுத்து பிஹெச்சி. ஸோ பிஹெச்சி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பென்சின் ஹெக்ஸா குளோரேட். நல்லா ஞாபகம் வச்சுங்க, பென்சின் ஹெக்ஸா குளோரேட் அப்படின்றதாங்க வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச்சி. ஓகேங்களா? இதனோட விரிவாக்கம் கேட்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. ஸோ அப்போது முத முதல்ல ஆய்வகத்தில் தயாரிக்கப்பட்ட பூச்சிக்கொல்லி மருந்துனாலும் பிஹெச்சி தான். அதனோட விரிவாக்கம் என்னன்னாலும் பென்சின் ஹெக்ஸா குளோரேட் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா அதனோட விரிவாக்கம். ஓகேங்களா? அப்போ காமாக்சின்னு சொல்லுவாங்க, லின்டேன்னு சொல்லுவாங்க, பிஹெச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இன்னொரு பூச்சிக்கொல்லி மருந்து மாலத்தியான். என்னதுங்க? மாலத்தியான். ஸோ மாலத்தியான் அப்படின்றதும் பூச்சிக்கொல்லி மருந்து தாங்க. ஓகேங்களா? அது டைப்பிங்கில் மிஸ் ஆகிருக்கு. ஸோ மாலத்தியான் அப்படின்றதும் வரணும், அதனால ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ மாலத்தியான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பூஞ்சைக்கொல்லி மருந்து. ஸோ பூஞ்சைக்கொல்லினா பூஞ்சைகளை அழிக்கக்கூடியதான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், பூஞ்சைக்கொல்லி மருந்து அப்படின்னு நம்ம சொல்லுவோங்க. ஓகேங்களா? அதில் முக்கியமானது போர்டாக்ஸ் கலவை. என்னதுங்க? போர்டாக்ஸ் கலவை. ஸோ போர்டாக்ஸ் கலவையை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம் சாரிங்க காப்பர் சல்ஃபேட் மற்றும் கால்சியம் ஹைட்ராக்சைடு. ஓகேங்களா? அதாவது இது சுண்ணாம்பு நீர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னன்னு சொல்லுவாங்க? சுண்ணாம்பு நீர். ஓகேங்களா? அப்போ அந்த காப்பர் சல்ஃபேட்டும் சுண்ணாம்பு நீரும் சேர்ந்த கலவை, இதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? போர்டாக்ஸ் கலவை அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. ஓகே, இதை நம்ம என்னன்னு சொல்கிறோம்? போர்டாக்ஸ் கலவை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அப்போ போர்டாக்ஸ் கலவையில் எது எது இருக்குன்னு கூட கேட்கலாம், அதனால ஞாபகம் வச்சுங்க. அப்போ போர்டாக்ஸ் கலவை எதுக்கு பயன்படுத்துறாங்கன்னா பூஞ்சை கொல்லியாக வந்து பயன்படுது. ஸோ வேறு என்னத்தை பயன்படுத்துகிறாங்கன்னா தாமிர ஆக்சிக்ளோரைடு. எதுங்க? தாமிர ஆக்சி குளோரைடு. தாமிர ஆக்சி குளோரைடு அப்படின்றதும் வந்து பார்த்தீங்கன்னா பூஞ்சைக்கொல்லியாக வந்து பயன்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? இதுவும் ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்கப்பட்டிருக்கு. போர்டாக்ஸ் கலவை ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது களைக்கொல்லிகள். அடுத்து என்னதுங்க? களைக்கொல்லிகள். டூ கமா ஃபோர் டி. என்னதுங்க? டூ கமா ஃபோர் டி அப்படின்றதும் களைக்கொல்லி தான். இதனோட விரிவாக்கம் பாருங்கள், டைக்ளோரோ ஃபீனாக்சி அசிட்டிக் அமிலம். என்னதுங்க? டைக்ளோரோ ஃபீனாக்சி அசிட்டிக் அமிலம். அப்போ two comma four dichloro phenoxy acetic அமிலம் அப்படின்றது தான் இதனோட விரிவாக்கம். இதை தான் ஷார்ட்டாக டூ கமா ஃபோர் டி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? அப்போ அதே போல் two comma four comma five comma T. என்னதுங்க? Two comma four comma five comma T அப்படின்றதும் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் களைக்கொல்லி தான். இதனோட விரிவாக்கம் பார்த்தீங்கன்னா ட்ரைக்ளோரோ ஃபீனாக்சி அசிட்டிக் அமிலம். ட்ரைக்ளோரோ ஃபீனாக்சி அசிட்டிக் அமிலம். அப்புறம் டைன்னு வரதுனால டி வருது, ட்ரைன்னு வரதுனால டி வருது, அவ்வளோதாங்க. மீதி எல்லாமே ஒரு சேமாக தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போ two comma four comma five T அப்படின்றதும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு களைக்கொல்லி மருந்தாக தாங்க வந்து பயன்படுது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அட்ரசைன். என்னதுங்க? மூணாவது என்னதுங்க? அட்ரசைன். ஸோ அட்ரசைனும் வந்து பார்த்தீங்கன்னா களைக்கொல்லி மருந்தாக வந்து பயன்படுது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சில்வக்ஸ். ஸோ சில்வக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் களைக்கொல்லி மருந்தாக தான் பயன்படுது. ஸோ அதை அப்படியே காதில் போட்டு வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த களைக்கொல்லி மருந்துகளில் வந்து இருக்கிற மிகப்பெரிய பாதிப்பு என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலூட்டிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நச்சுத்தன்மை ஏற்படுறது நமக்கு முக்கிய பங்கு வகிக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ அதையும் அப்படியே தெரிஞ்சு வச்சுங்க. அப்போது two comma four D, two comma five comma T, two comma four comma five T, அப்புறம் அட்ரசைன், இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா களைக்கொல்லியாக பயன்படக்கூடியவை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது எலிக்கொல்லிகள். அதாவது எலிக்கொல்லிகள் அல்லது கொறிக்கும் கொல்லிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. எதெல்லாம் கொறிக்கிற விலங்குகள், எலி, அணில் போன்ற கொறிக்கும் விலங்குகளை கொல்லக்கூடிய மருந்துகள் தாங்க இது எல்லாமே. ஓகேங்களா? ஸோ துத்தநாக பாஸ்பேட், ஆர்சனிக், தேலியம் சல்ஃபேட் மற்றும் வெண் பாஸ்பரஸ். என்னதுங்க? வெண் பாஸ்பரஸ். அப்போது துத்தநாக பாஸ்பேட், ஆர்சனிக், தேலியம் சல்ஃபேட், வெண் பாஸ்பரஸ். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்னதுங்க? எலிக்கொல்லிகள். எதுங்க? எலிக்கொல்லிகள். துத்தநாகம், ஆர்சனிக், தேலியம், வெண் பாஸ்பரஸ், இது நான்குமே எலிக்கொல்லிகளாக பயன்படக்கூடியவை.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது உருளைப்புழு கொல்லிகள். ஸோ உருளைப்புழுவை வந்து கொல்லக்கூடிய அந்த உருளைப்புழு கொல்லிகள் பார்க்கலாம் பாருங்கள். கார்போபியூரான் என்னதுங்க? கார்போபியானா பியூரான் அப்படின்றதும் வந்து, அப்புறம் பாராத்தியான் என்னதுங்க? கார்போபிரியான் மற்றும் பாராத்தியான் இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உருளைப்புழு கொல்லிகள். ஓகேங்களா? இது ரெண்டுமே என்னதுங்க? உருளைப்புழு கொல்லிகள். ஓகேங்களா? கார்போபிரான் மற்றும் பாராத்தியான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாக்டீரியா கொல்லிகள் என்னதுங்க? பாக்டீரியா கொல்லிகள் என்னென்னா ஆரியோமைசின் மற்றும் ஸ்ட்ரெப்டோமைசின். இது ஆல்ரெடி நம்ம படிச்சிருப்போம். ஸ்ட்ரெப்டோமைசின் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி படிச்சிருப்போம். ஸோ பாக்டீரியா கொல்லிகள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆரியோமைசின் மற்றும் ஸ்ட்ரெப்டோமைசின். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், நம்ம என்னென்ன கொல்லிகள் என்னென்னன்றதை பார்த்துட்டு இருக்கோம். மறுபடியும் ஒரு டைம் வேகமாக பார்க்கலாம் பாருங்கள். பூச்சிக்கொல்லிகள்னா டிடிடி, காமாக்சின் அல்லது லின்டன் அல்லது பிஹெச்சி, அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா என்ன பார்த்தோம் நம்ம வந்து மாலத்தியான், மாலத்தியான் அதில் வரும்னு பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா களைக்கொல்லிகள் two comma four D, two comma four comma five comma T, அப்புறம் அட்ராசன், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா க களைக்கொல்லிகள் பார்த்தோம். அதுக்கப்புறம் எலிக்கொல்லிகள் துத்தநாக பாஸ்பேட், ஆர்சனிக், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேலியம் சல்ஃபேட், வெண் பாஸ்பரஸ், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எலிக்கொல்லிகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்புறம் உருளைப்புழு கொல்லிகள். ஸோ உருளைப்புழு கொல்லிகளை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா கார்போபியூரான் மற்றும் பாராத்தியான், கார்போபியூரான் மற்றும் பாராத்தியான் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எலி சாரி உருளைப்புழு கொல்லிகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாக்டீரிய கொல்லிகள். பாக்டீரியா கொல்லிகள் எது எதுங்க? ஆரியோமைசின் மற்றும் ஸ்ட்ரெப்டோமைசின். ஸோ ஆரியோமைசின் மற்றும் ஸ்ட்ரெப்டோமைசின் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எதுவாக பயன்படுதுங்க? பாக்டீரியா கொல்லிகளாக வந்து பயன்படக்கூடியவை. ஓகேங்களா? ஸோ அப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பூச்சி தீங்குயிரியை கட்டுப்படுத்தும் முறைகள். ஸோ ஒரு பூச்சி தீங்குயிரி செய்யக்கூடிய பூச்சிகளை வந்து எப்படி வந்து கட்டுப்படுத்தலாம் அப்படின்றதாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ தீங்குயிரி செய்யக்கூடிய பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்தும் முறைகள் அப்படின்னா ஃபஸ்ட்டு பாருங்கள், வேர் தாக்கும் பூச்சிகள். ஸோ வேர் தாக்கும் பூச்சிகளை வந்து மண்கலப்பு. ஏன் இதை மண்கலப்புன்னு சொல்கிறேன்னா முதல்ல இதை பார்க்கலாம் பாருங்கள். வேர் தாக்கும் பூச்சிகளை அழிக்க பயன்படக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா குளோரோபைரிபாஸ். என்னதுங்க? குளோரோபைரிபாஸ் அப்படின்ற மருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா வேர் தாக்கும் பூச்சிகளை தாக்க பயன்படுதுங்க, அழிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த மருந்துகள். அப்போ வேர் வந்து எங்கெங்கே இருக்கும்? மண்ணுக்குள்ளே தான் இருக்கும். அப்போ இதை அழிக்கணும்னா என்ன பண்ணணும்? நம்ம இந்த மருந்தை மண்ணில் தாங்க கலந்து வைக்கணும். ஓகேங்களா? அதனால தான் என்னன்னு சொல்லுவாங்க, மண் கலப்பு மருந்துகள் அப்படின்னு சொல்லுவாங்க குளோரோபைரிபாஸ். ஏன்னா வேர் தாக்கும் பூச்சிகளை அழிக்கக்கூடியவை. ஓகேங்களா? இப்போ கிளியருங்களா? அடுத்து பாருங்க, தண்டு இலை கடிப்பவை. எதுங்க? தண்டு இலை கடிப்பவை. இது தூவுதல் மருந்துகள் அப்படின்னு சொல்லுவாங்க, தூவுதல் கொல்லிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. எது எதுனா மாலத்தியான் மற்றும் லின்டேன் மற்றும் தொயோடான். ஓகேங்களா? ஸோ மாலத்தியான், லின்டேன், தொயோடான் இதெல்லாமே பூச்சிக்கொல்லியில் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தூவுதல். ஓகேங்களா? இது என்ன பண்ணணும்? அப்படியே செடி மேலே தூவி விடணும். ஏன்னா தண்டு இலை கடிப்பவை என்ன பண்ணும்? தண்டு மேலே இலை மேலே தான் அந்த பூச்சிகள் உட்காந்துட்டு இருக்கும். அப்போ இந்த மருந்து தூவி விட்டாலே போதும், அந்த பூச்சிகள் வந்து அழிஞ்சிரும். ஓகேங்களா? அப்போ மாலத்தியான், லின்டேன், தொயோடான் இது எல்லாமே தூவுதல் மூலமாக வந்து பயன்படுத்தக்கூடிய, அதனால தான் தூவு மருந்துகள் அப்படின்னு சொல்லுவாங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாறு உறிந்தும் பூச்சிகள். ஸோ சாறு உறிஞ்சும் பூச்சிகள்லாம் எடுத்துக்காட்டு அசுவனி சொல்லாங்க. இதான் தாவர பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதனான்னு சொல்லுவாங்க தாவர பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கொஸ்டின் கேட்டாலும் கேட்கலாம். ஸோ தாவர பேன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியது அசுவனி. ஓகேங்களா? அப்போ அந்த அசுவனியை வந்து அழிக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா இது சொல்லலாம் தெளித்தல். ஓகேங்களா? ஏன்னா சாறு உறிஞ்சும் பூச்சிகள் வந்து எப்படி இருக்கும், தண்டுலையோ ஏதோ ஒரு இடத்துல என்ன பண்ணும், ஒட்டி அந்த தாவரத்தில் இருக்கிற சாறுகளை உறிஞ்சி வந்து உயிர் வாழ்ந்துட்டு இருக்கும். அப்போ அதை அழிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், இந்த மருந்துகளை வந்து தெளித்து தான் வந்து யூஸ் பண்ணணும். அப்போது டைமீத்தேயேட் மற்றும் மெட்டாசிஸ்டாக்ஸ், டைமீத்தேயேட் மற்றும் மெட்டாசிஸ்டாக்ஸ் என்ன பண்ணணும், தெளித்து தான் வந்து நம்ம வந்து சாறு உறிஞ்சும் பூச்சிகளை வந்து அழிக்கணும். அதனால தான் இது தெளிக்கும் மருந்துகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதை பொறுத்துக்களை கூட கேட்கலாங்க. ஓகேங்களா? ஸோ குளோரோபைரிபாஸ் அப்படின்னா மண் கலப்பு, அதை வேர்த்தாக்கும் பூச்சிகளுக்கு அழி பயன்படுத்தக்கூடியவை. தண்டு இலை கடிப்பை வந்து பார்த்தீங்கன்னா மாலத்தியான், லின்டேன் மற்றும் தயோடான் அதை பயன்படுத்தலாம். சாறு உறிஞ்சும் பூச்சிகளை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா டைமீத்தேயேட் மற்றும் மெட்டாசிஸ்டாக்ஸ் இதை வந்து பயன்படுத்தலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூச்சிக்கொல்லிகள். அப்போ கைஸ் நம்ம பூச்சிக்கொல்லிகளும் உரங்களும் மற்றும் பூச்சிக்கொல்லிகளும் வந்து நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ ஆல்ரெடி கொஸ்டின்ஸ் இதில் தான் கேட்டிருக்காங்க. இந்த பார்ட்டை நல்லா வந்து தெளிவாக பார்த்துங்க, தெளிவாக நோட் பண்ணி வச்சுங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் கைஸ். Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் உங்களை சந்திக்கிறேன்.